இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலே, இந்த தேவன் என்னென்னைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, For this God is our God for ever and ever, He'll be our guide even to the end. This God is our God. இந்த தேவன் என்னென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நித்திய இயல்புள்ள தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அது நிமித்தமாக we receive eternal security. நம்முடைய வாழ்விலே நித்திய பாதுகாப்பை பெற்றுக் கொள்கிறோம். He will be our guide. நம்மை நடத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. God cares. கர்த்தர் நம்மேல் கவனமாக இருக்கிறார். He leads like a shepherd. ஒரு மேய்ப்பனை போல அவர் நம்மை நடத்துகிறார். He leads even to the end. மரண பரியந்தம் என்ற பதம் இங்கே வருகிறது. He guides even till death. சங்கீதம் 23 நாம் என்ன வாசிக்கிறோம்? மரண பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் எங்களோட கூட இருக்கிறீர் என்று சங்கீதக்காரர் சொல்கிறார். ஆகவே மரண பள்ளத்தாக்கிலே ஒருவேளை நீங்கள் நடந்து சென்று கொண்டிருந்தாலும் பொல்லாப்புக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகவே மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துகிறார். அது மட்டுமல்ல, He guides into eternity. நித்திய பரியந்தம் அவர் நம்மை நடத்துகிறார். யோவான் 14ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் நமக்காக வீடுகளை ஏற்படுத்துகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பின்பு அவரோடு இருக்கும்படியாக நம்மை சேர்த்துக் கொள்கிறார். ஆகவே He leads into eternity. நாம் அறிந்து கொள்வது என்ன? God is our constant companion. நிலையான துணையாக இருக்கிறார். இதோ உலக முடிவு பரியந்தம் நான் உன்னோடே இருக்கிறேன் என்று மத்தேயு 28ஆம் அதிகாரத்திலே தன்னுடைய பிரதான கட்டளையிலே கர்த்தர் சொன்னார். ஆகவே He is our constant companion. நிலையான துணை என்பதை மறந்து போக வேண்டாம். கேலிக் பிரேயர் என்று சொல்லுகிறார்கள். இந்த கேல்ஸ் என்பவர்கள் அயர்லாந்து நாட்டின் நார்த் ஈஸ்டர்ன் வடகிழக்கு பகுதியிலே உள்ள இடத்திலே அவர்கள் வாழுகிறவர்கள். பல நூற்றாண்டுகளாக இவர்கள் சின்ன சின்ன ஜெபங்களை செய்திருக்கிறார்கள். அதிலே உள்ள ஒரு ஜெபத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். A Gaelic prayer. I am going out on thy path. இயேசுவே, நான் உம்முடைய பாதையிலே வெளியே போகிறேன். God be behind me. என் பின்னாக தேவனே வாரும்.
God be before me, எனக்கு முன்னாக நீர் செல்லும். God be in my footsteps, என்னுடைய நடையிலே என்னோடு வாரும் என்று இந்த ஜெபம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இது நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். நமக்கு முன்னால், நமக்கு பின்னால், நம்முடைய பாதையிலே நம்மோடு நடக்க தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். அவரை அழைக்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் உள்ள தேவன், எங்களை நடத்துகிறீர். மரண பரியந்தம் எங்களை நடத்துகிறீர். நித்தியத்துக்கு நேராக நீர் நிலையான துணையாக எங்களோடு இருந்து நீர் நடத்துகிறீர். எங்களுக்கு முன்னாக நீர் வாரும், எங்களுக்கு பின்னாக நீர் வாரும், எங்களோடு பக்க துணையாக நீர் வாரும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது எங்களுக்கு ஆறுதல், தேறுதல். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.